பறவைகளின் கூட்டுக் கூச்சல், தென்றலின் நுனிவிரல் தீண்டல், தென்னங்கீற்றுகளின் காற்றாடல், கிளிச்சத்தம் போல் ஊஞ்சலின் கிரீச் கிரீச், கள்ளமழை பெய்து போகும் கொடைக்கானல் மேகம், பாதிக்கண் மூடிய முனி நிலை, நான் என்பது அழிந்த ஞான வெளி, உடல் கரைந்தழிய உயிர் மட்டும் உணரப்படும் சூழ்நிலை. வள்ளுவரோடு ஒற்றை உரையாடல். நண்பர்களே, இன்பத்துப்பால் எழுதிக் கொண்டிருக்கிறேன் தோட்டத்தில். இதுதான் வாழ்வின் மொத்தம் என்ற ஊட்டத்தில்.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ரூட்பிக்ஸின் noolmugam பகுதி. படைப்பாளர்களையும் அவர்தம் படைப்புகளையும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்நிகழ்ச்சி படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் படைப்பாளர்களும் இந்நிகழ்ச்சியில் எடுத்து வரப்படும் புத்தகங்களை வாங்க விரும்பும் வாசகர்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்க் வழி தொடர்பு கொள்ளலாம். ரூட்பிக்ஸ் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் மேலான கருத்துக்கள் ஊடாக எம்மையும் வலுப்படுத்துங்கள்.